புதுக்கோட்டையில் புதியதோர் உதயமாக பெயிண்டிங் கடையை சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று திறப்பு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டையில் மேல இரண்டாம் வீதி பகுதியில் பிரபல நிறுவனமான கருப்பையா உரக்கடையின் புதியதோர் அங்கமாக பிர்லா ஓப்ஸ் பெயிண்டிங் கடை திறப்பு விழாவானது சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு ரிப்பன் கட் செய்தும் குத்துவிளக்கேற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் புதுக்கோட்டை நகராட்சி மேயர் திலகவதி செந்தில், திமுக நகர செயலாளர் செந்தில் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு கடை திறப்பு விழாவானது நடைபெற்றது. கருப்பையா உரக்கடை நிறுவனத்தைச் சேர்ந்த கருப்பையா, ரவிச்சந்திரன், குமரேசன், செல்லப்பன் மற்றும் குடும்பத்தினர் விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று திறப்பு விழாவானது நடைபெற்றது.